Studio. Snow Music Studio.
Tirunelveli மாவட்டம் அஞ்சல் துறை மற்றும் என் ஜி ஓ பி காலனி குடியிருப்போர் நலச்சங்கம் இணைந்து நடத்திய ஆதார் புதுப்பித்தல் திருத்தம் முகாம் திருநெல்வேலி என் ஜி ஓ பி காலனி அமலா துவக்கப்பள்ளியில் நடைபெற்றது. இம்முகாம் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி மற்றும் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதன் ஏற்பாடுகளை திருநெல்வேலி என் ஜி ஓ பி காலனி குடியிருப்போர் நலச்சங்கம் தலைவர் மு முத்துசாமி, துணைத் தலைவர் கே எஸ் ராமநாதன், செயலாளர் ஆர் வி கிருஷ்ணகுமார் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
சங்கத்தின் சார்பாக இருபத்தி மூணு நாலு அண்ட் இருபத்தி நாலு நாலு செவ்வாய்க்கிழமை அண்ட் புதன்கிழமை ரெண்டும் நம்ம அமலி மிடில் ஸ்கூலில் வச்சு ஆதார் கார்டு வந்து புதுப்பிக்கிறதுக்காகவும் அதில் ஏதாவது திருத்தம் இருந்தால் செய்ய கரெக்ஷன் பண்ணுறதுக்காகவும் ஒரு முகாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. கொண்டாந்து நிறைய பேர் பப்ளிசிட்டி பண்ணி இந்த ஃப்ளா ஃப்ளக்ஸ் போர்ட்ஸ்லாம் போட்டு பண்ணியிருந்தது. நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தாறு பேருக்கு டோக்கன் கொடுத்துருக்கோம். அது நாளைக்கு மீதி உள்ளவங்க நாளைக்கு வர சொல்லியிருக்கோம். அது இந்த ரெண்டு நாள் போக இன்னும் திருப்பி தேவை இருந்ததுன்னா கூட ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். காலையில் ஒம்பது மணிக்கு வந்தாங்கன்னா, ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தோம், பத்து பத்தரைக்கெல்லாம் வந்து ஐம்பது டோக்கன் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் அதே மாதிரி வரக்கூடிய ஆட்கள் நாங்கள் அப்படி தான் சொல்லியிருக்கோம், காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் வந்துருங்கன்னு. வந்துட்டாங்கன்னா டோக்கன் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா எப்படி ஒரு ஆளுக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் ஆகும். இவங்க நம்ம அவங்கவுங்க டேர்ன் வர்றதுக்கு கொஞ்சம் லஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க சாயந்தரம் நாலரை அஞ்சு மணி வரைக்கும் ப்ரோக்ராம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து ஆட்டோமேட்டிக்காக முடிச்சிருந்தாங்க. பொதுமக்கள்கிட்ட இந்த ப்ரோக்ராமுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. குறிப்பாக இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் எல்லாம் வயசான ஆட்கள், ரிட்டையர்டு பீப்புள், முடியாமல் உடம்பு முடியாத ஆட்கள் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இந்த முகாம் வந்து நல்ல ப பயனுள்ளதாக இருக்குது. ஸோ நாங்கள் நாங்கள் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் எங்கள் உறுப்பினர்களுடைய எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறேன். வணக்கம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.